வருங்கால அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு அன்பு கலந்த அன்பு வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணணும், இதில் என்னென்ன கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி இந்த எக்ஸாமை எப்படி ஈஸியாக பாஸ் பண்ண முடியும், அதை பற்றியான ஒரு டீட்டெயிலான வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க, இன்ஸ்டியூட்டில் படிக்கிறவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப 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 முக்கியமான வீடியோ நண்பா, புரிச்சாம்பா? இன்னும் எக்ஸாமுக்கு ஒரு 10 நாள் இருக்குது. இந்த 10 நாள் நம்மளோட முழு உழைப்பை கொடுப்போம். முழு உழைப்பை கொடுத்து வரக்கூடிய நவம்பர் 15, 16 ஆகிய தேதியில் போய் நம்ம தேர்வு எழுத போகிறோம். அந்த தேர்வை நம்ம நல்லபடியாக எழுதி முடிச்சுட்டு வரோம். சொல்லப்போனால் 2 மணிக்கு நல்லபடியாக எழுதி முடிச்சுட்டு வரோம். சொல்லப்போனால் 2 மாதம் இருக்குது. டிசம்பர் மாதம் கிறிஸ்மஸ் வருது, நியூ இயர் வருது, பொங்கல் வருது, நல்லபடியாக கொண்டாடுறோம். வரக்கூடிய ஜனவரி எண்டில் இல்லை பிப்ரவரி மாதம் ரிசல்ட் வருது. ரிசல்ட்டில் உங்கள் ரெஜிஸ்டர் நம்பர் இருக்குது என்ற நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் தான் வெற்றியாளர். ரெஜிஸ்டர் நம்பர் இருக்கும்ல, இருக்கும்னு நினைக்கிறவங்க தன்னம்பிக்கையின் குறியீடாக மறக்காம லைக் பண்ணுங்களா. சரிப்பா? ஏன்னா நம்மளோட நம்பிக்கை தான் முதல் நம்ம வைக்க வேண்டிய முதல் விஷயமே, வெற்றிக்கான முதல் விஷயம் நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கைங்கிற ஒன்று இருந்தால் நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் தான் வெற்றியாளர். இது ஆணித்தரமான உண்மையும் கூட நண்பா, புரிஞ்சா? முதல்ல இந்த ஆல் டிக்கெட் நான் சொல்லக்கூடிய முதல் விஷயம் என்னன்னா, தயவு செய்து சொல்கிறேன், நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு, புரிஞ்சா? 2 நாள் டைம் இருக்கு நண்பா. நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு தயவு செய்து சொல்கிறேன், எல்லாருமே உங்களோட ஆல் டிக்கெட்டை பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. புரிஞ்சா? ஓகே, நம்ம கடைசி நேரத்தில் எடுத்துக்கலாம். நம்ம அடுத்த வாரம் தான் எக்ஸாம், அடுத்த வாரம் சனிக்கிழமை தான் எக்ஸாம். நம்ம புதன்கிழமை எடுத்துக்கலாம், வியாழக்கிழமை எடுத்துக்கலாம் இருந்தீங்கன்னா சர்வர் இஷ்யூ ஆகும். அவன் வந்து செய்தி குறிப்பிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, முன்கூட்டியே எடுத்து வச்சுக்கோங்க. ஏதாவது பிழைகள் இருந்தால் எங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களோட ப்ரெஸ் ரிலீஸே கொடுத்துட்டாங்க. தயவு செய்து சொல்கிறேன், உங்களோட ஆல் டிக்கெட் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, சார் எனக்கு யூசர் ஐடி நம்பர் மறந்துச்சு, பாஸ்வேர்டு மறந்துச்சுன்னு. அதுக்கும் அவங்க ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா யூசர் ஐடி, ஃபர்கட் யூசர் ஐடின்னு ஃபர்கட் பாஸ்வேர்டுன்னு கொடுத்துருக்காங்க. அதில் போய் உங்கள் அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாஸ்வேர்டை அவங்க ரீசெட் பண்ணி கொடுத்துட்றாங்க. புரிச்சா? அதை வச்சு நீங்கள் என்ன சொல்ல, அந்த ஆல் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை நான் முதல்ல சொல்லிக்கிறேன். அதனால் வந்து அதாவது நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு, புரிச்சா? இன்னைக்கு திங்கக்கிழமை, நாளைக்கு செவ்வாய் புதன், இந்த 2 நாளுக்குள்ளே தயவு செய்து சொல்கிறேன், உங்களோட ஆல் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது முதல் விஷயம். சார் பிளாக் அண்ட் ஒயிட்டாக கலராலாம் கேட்பீங்க. என்னையும் கேட்டால் பிளாக் அண்ட் ஒயிட் எடுத்தால் போதுமானது. 2 காப்பி வேணும். புரிஞ்சா? 2 இல்லை 3 காப்பி கூட போட்டு வச்சுங்க, அது உங்களோட இது. 3 காப்பி தயவு செய்து சொல்கிறேன், எல்லாரும் போட்டு வச்சுக்கங்க. கடைசி நேரத்தை போடலான்னு பார்த்தீங்கன்னா முடியாது, சர்வர் இஷ்யூ ஆயிரும், அது ஒன்றும் பண்ண முடியாது. தயவு செய்து சொல்கிறேன். சரியா? இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நான் டிஆர்பிட்ட மீண்டும் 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 இந்த வேண்டுகோளை வச்சுட்டு தான் இருக்கேன். என்ன வேண்டுகோள்னு, எக்ஸாம் சென்டர்ஸ். இன்னைக்கு பார்த்தோன்னா எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் சொல்லப்போனால் சென்டர்ஸ் எங்கே கொடுத்துருக்காங்கன்னா 15 கிலோமீட்டர், 18 கிலோமீட்டர், 13 கிலோமீட்டர் தள்ளி கொடுத்துருக்காங்க. நான் எப்போதுமே அவங்கள்ட்ட சொல்கிறது தான், ஒரு 8 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் தான் ஓகே. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நாங்கள் எனக்கு தெரிஞ்ச இப்போ ரிலேஷன் எங்கே இருக்காங்கன்னா டவுன் ஹால் பகுதியில் இருக்கார். அவருக்கு எங்கே சென்டர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா சூலூர், இருகூர் கொடுத்துருக்காங்க.
புரிஞ்சா? இப்போ இருகூருங்கிறது இங்கேருந்து எவ்வளோ 14 கிலோமீட்டர். இருகூருக்கு டைமிங் பஸ் தான் இருக்குது. புரிஞ்சா? அவர் வண்டி இல்லை, டைமிங் பஸ் தான் இருக்குது. அப்போ அவர் என்ன சிரமப்படுவாருங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்குங்க. புரிஞ்சா? இதில் நிறைய மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க தேர்வு எழுதுறவங்க. புரிஞ்சா? எனக்கு வந்து பிஎட் முடிச்சவங்க, டிடிஎட் முடிச்சவங்க நிறைய மாற்று, அவங்க என்ன பண்ணுவாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது எப்போதுமே நான் டிஆர்பிட்ட வைக்கக்கூடிய மிகப்பெரிய வேண்டுகோள். நான் பிஜிடிஆர்பிக்கு இதான் சொன்னேன், தயவு செய்து சொல்கிறேன். எக்ஸாம் சென்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 8 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டருக்குள்ளே வைங்க. அடுத்து வரக்கூடிய தேர்வில் இது வந்து பண்ணுங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நான் டிஆர்பிட்ட சொல்லக்கூடிய விஷயம், இந்த ஸ்பெஷல் டெட்டுங்கிறத தயவு செஞ்சு சொல்ல போனால் அதை அவாய்ட் பண்ணுங்க. அதை நார்மல் டெட்டாகவே வச்சிருங்க. வருஷத்துக்கு 2 டெட் எக்ஸாம் எப்போதுமே நடக்கும், ஜனவரி மாதம், அக்டோபர் மாதம். அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் கொண்டு வந்து வச்சா ரொம்ப ரொம்ப எல்லாருமே பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இங்கே இருக்கவங்க எல்லாருமே என்ன சொல்றது, கவர்மெண்ட் ஸ்டாஃப் மட்டும் தான் நல்லா இருக்கணும் கிடையாதுங்க. நான் இது வந்து என்ன சொல்றது, ஒரு இதாக சொல்கிறேன், புரிச்சு? எல்லாருமே நல்லா இருக்கணும். இன்றைக்கி வந்து பிஎட் முடிச்சுட்டு வந்தவனும் டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணும், ப்ளஸ் ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்கவும் டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணும். அப்போ காமனாக டெட் எக்ஸாம் வைக்கிறது நல்லது நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. புரிச்சா? இது வந்து முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் சொல்ல வேண்டிய விஷயம் சொல்லிட்டேன். புரிச்சா? மூணாவது விஷயம், எக்ஸாம் சென்டர்ஸ் எங்கங்கிறத முன்கூட்டியே பார்த்து வச்சுக்கோங்க. புரிச்சா? எக்ஸாம் சென்டர்ஸ் மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே வந்து என்ன சொல்றது, ஒரு 10 கிலோமீட்டருக்கு மேலே தான் கொடுத்துருக்காங்க. புரிஞ்சா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு இங்கேருந்து ஒரு கற்பகம் காலேஜ் போகிறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் கோயம்புத்தூர் கற்பகம் காலேஜ் இருக்குது, கற்பகம் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. அது எங்கன்னா பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ள ஒரு என்ன சொல்ல 3 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இப்போ அது எக்ஸாம் சென்டர்ஸ்னால் அதுக்கு எப்படி கிளம்பணும், அதை மொதல் நம்ம கணிச்சு வச்சுக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், reporting timing. Reporting time என்ன? 8:30 காலையில் 8:30 மணிக்கு நீங்கள் சென்டர்ஸில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. புரிஞ்சா? Gate closing time 9:30. இப்போ நம்ம ஆளுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, கேட் க்ளோசிங் டைம் 9:30, அப்போ 9:30க்கு போனால் போதுமான்னு கேட்பீங்க. அது கிடையவே கிடையாது. 8:15க்கு நீங்கள் சென்டரில் இருக்கணும். 8:15க்கு சென்டரில் இருக்கணும். புரிஞ்சா? இது வந்து நான் வந்து பேப்பர் 1ஓட வச்சுருக்கேன், பேப்பர் 2க்கு இதே சொல்கிறேன். 8:15க்கு நீங்கள் சென்டரில் இருக்கணும். அதை விட்டு லேட்டாக போனீங்கன்னா என்ன வேணால் நடக்கலாம். அந்த லேட்டாக போனோம்னா அதுலேயே என்ன சொல்றது, அந்த பயங்கிறது ஒன்று வரும். பயம் வந்தவொடனே பதட்டம் வரும். பதட்டம் வந்தால் எக்ஸாமில் போய் தெரிஞ்ச கொஷின் தப்பாக போட்டு வருவோம். அப்போ நம்ம எக்ஸாமில் இருக்கணும் 8:15க்கு கண்டிப்பாக ஷார்ப்பாக போயிருக்கணும். அதுதான் நான் சொல்லிக்கிற முதல் விஷயம். 8:15க்கு ஷார்ப்பாக போயிருக்கணும். புரிஞ்சான்பா? அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிற டைம் 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க, 1 மணிக்கு முடியுது. 3 மணி நேரம் வந்து exam time. All candidates PWD physically challenge பர்சனுக்கு வந்து 1 மணி நேரம் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள். நான் திரும்பி அதே டிஆர்பிக்கு தான் வரேன். தயவு செய்து சொல்கிறேன், இதை அங்கே வர்ற இண்டிவிஜுவலேட்டர்ஸ் அவங்க சொல்லிடுங்க, ஸ்கிரைபுக்கு சொல்லிடுங்க. என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா லாஸ்ட் டைம் பிஜிடிஆர்பிலாம் அரை மணி நேரம் டைம் கொடுத்தாங்க, அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ண கொடுக்கல. இது நிறையா மாற்றம் தான் கொடுத்த கம்ப்ளைண்ட். இது வந்து தயவு செஞ்சு அந்த வீடியோ வந்து யாராவது ஷேர் பண்ணி அதை கொஞ்சம் என்ன சொல்லுது கொஞ்சம் சொல்லுங்கள். இது யாரும் பேச மாட்டாங்க, நான் பேசுவேன். ஏன்னா நானும் ஒரு மாற்றுத்திறனாளி தான், அதை நான் இங்கே சொல்லி வைக்கிறேன். புரிஞ்சான்பா? தயவு செய்து சொல்கிறேன், வாலண்டியர்ஸ் ப்ளஸ் வந்து இண்டிவிஜுவலேட்டர்ஸ் அவங்களுக்கும் சொல்லிடுங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தயவு செய்து எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க. இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிக்கு 1 hour இருக்குது, அதை முன்னாடியே வந்து தயவு செய்து கொடுக்க சொல்லிடுங்க. இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். புரிஞ்சான்பா? அடுத்த விஷயம் போயிடும். அடுத்தது என்னன்னா வந்து எக்ஸாம் சென்டருக்கான ஐடி கார்டு இங்கே சொல்லியிருக்காங்க.
அதாவது Aadhaar card, PAN card, passport, driving licence, இந்த 4 சான்றுகள் புரிஞ்சுப்பா. இந்த 4 சான்றுகள் ஒரிஜினல். மேக்ஸிமம் ஆதார் கார்டு எட்டு போகிறது நல்லது. இந்த 4 சான்றுகள் தான் வேணும். கொஞ்சம் நான்குமே கொண்டு போக அவசியம் கிடையாது. ஏதாவது ஒன்று, எனி ஒன். நீங்கள் ஆதார் கார்டு எட்டு போனாலும் ஓகே தான், பேன் கார்டு எட்டு போனாலும் ஓகே தான், பாஸ்போர்ட் போனால் டிரைவிங் லைசன்ஸ் எட்டு போனாலும் ஓகே தான். மோஸ்ட்லி வந்து ஜென்ஸாக தான் டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருப்பீங்க கையில், ஏன்னா வண்டி தான் வெஹிக்கிள் தான் போனாலும் சில பேர் வச்சிருப்பீங்க. மோஸ்ட்லி ஆதார் கார்டை மோஸ்ட்லி எல்லாரும் கொண்டு போங்க என்பது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஆதார் கார்டு ஜெராக்ஸும் ஒன்று எடுத்துக்கோங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, ஒரு அதாவது ஒரிஜினல் எடுத்துக்கங்க, ப்ளஸ் ஒரு கலர் ஜெராக்ஸ் எடுத்து, colour xerox black and white xerox கூட ஓகே தான். ஓகே, கலர் ஜெராக்ஸ் வேணாம், பிளாக் அண்ட் ஒயிட் ஜெராக்ஸ் எடுத்துங்க, ப்ளஸ் ஒரு ஆதார் கார்டு ஒரிஜினல் எடுத்துக்கங்க. இது வந்து என்னோட ரெண்டாவது கோரிக்கை, புரிச்சா? மூணாவது ஒரு தேர்வில் வெற்றி பெறாம முக்கியமான ஒன்று என்னன்னா, இந்த எக்ஸாம் வந்து ஆன்லைன் எக்ஸாம் கிடையாது. நான் திரும்பி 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 நம்ம சேனல் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். இந்த எக்ஸாமுங்கிறது ஒரு OMR sheet exam, OMR sheet exam, புரிஞ்சான்பா? இதுக்கு என்ன பேனா யூஸ் பண்ணால் பிளாக் பால் பாயிண்ட் பென், அவங்களே சொல்லியிருக்காங்க பாருங்க, பிளாக் பால் பாயிண்ட் பென் தான் வந்து யூஸ் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்கப்பா, புரிஞ்சா? இங்கே பாருங்க, பிளாக் பால் பாயிண்ட் பென். தயவு செய்து சொல்கிறேன், OMR sheet தானே பார்த்துக்கலாம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அங்கே தயவுன்னு சொல்கிறேன், அது எக்ஸாமில் ரொம்ப பாதிப்பு கொடுக்கும், புரிஞ்சா? நம்ம என்ன சொல்ற, நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தர், நான் இதை வந்து நான் வந்து டெட்டுக்காக சொல்ல, காமனாக சொல்கிறேன், TNPSC group 4 exam last time முடிஞ்சு, ஓகேவா? அவர் ரிசல்ட்டு நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டு, நல்லா படிப்பான். அவன் நினச்சான் எக்ஸாமில் கண்டிப்பாக போஸ்டிங் வாங்கிடுவேன்னு நினச்சான். ஆனால் ரிசல்ட் அவனுக்கு என்ன வந்துச்சு தெரியுமா? இன்வேலிட் OMR வந்து ரிசல்ட்டை தள்ளி விட்டுருச்சு. இந்த லாஸ்ட் எக்ஸாமுங்க, நான் லாஸ்ட் எக்ஸாம் சொல்கிறேன், நம்ம சேனல் வீடியோ கொடுத்துருக்கேன் அந்த பையனோட என்ன வந்துச்சுங்கிறத. தயவு செய்து சொல்கிறேன், OMR ஷீட்டை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிங்க, புரிஞ்சா? நான் பார்த்துக்குவேங்க, நான் என்னன்னாலும் பார்த்துக்குவேன், நான் வந்து ஆணை குதிரை அதெல்லாம் இங்கே பருப்பெல்லாம் வேகாதுப்பா, பயிற்சி தான். நீ பயிற்சி எவ்வளோக்கு எவ்வளோக்கு எவ்வளோ எடுக்கிறியோ அவ்வளோக்கு அங்கே வெற்றி உறுதி, புரிஞ்சா? நான் அதான் திரும்பி திரும்பி சொல்கிறது, புரிஞ்சா? நம்ம என்ன சொல்கிறேன்னா ஒன்றே ஒன்று சொல்கிறேன், OMR sheet practice பண்ணிங்க. இன்னொன்று, இன்னும் 10 நாள் இருக்குது, ஒரு 3 ஃபுல் டெஸ்ட் போட்டுருங்க. ஆன்லைனில் ஃப்ரீ டெஸ்ட்டே இருக்குது, இல்லைனா வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எடுத்துக்கங்க, அதெல்லாம் ஃப்ரீ தான். உட்காந்து 3 மணி நேரம், 3 மணி நேரம் அதாவது ஒரு OMR sheet print எடுத்து, OMR ஷீட்னு என்ன சொல்றது, நம்ம டிஆர்பி வெப்சைட்லேயே இருக்குது OMR sheet, நம்ம டிஆர்பி வெப்சைட்ல இருக்குது, அதை பிரிண்ட் போட்டு வச்சுங்க. பிரிண்ட் போட்டு ஒரு எக்ஸாம் எழுதி பாருங்க. ஒரு பிளாக் பால் பாயிண்ட் பென், ஒரு 3 பென்னு வாங்கி வச்சுங்க, இப்போயே வாங்கி வச்சுக்கோங்க. அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதை கரெக்டாக ப்ராக்டிஸ் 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 பண்ணும்போது அந்த ஒரு 3 டெஸ்ட் போடுறீங்க பார்த்தீங்களா, அந்த 3 டெஸ்ட் போட்டிங்கன்னா அது என்ன தப்பு பண்ணுறோம், எங்கே மிஸ் ஆகுது, டைம். ஏன்னா வந்து என்ன சொல்றது, கொஷின் பேப்பர் நான் திரும்பி சொல்கிறேன், கொஷின் பேப்பர் ஈஸியான இருக்கணும்னு கனவுல கூட காண்றாதீங்க. ஒன்று மாடரேட்டாக இருக்கும், இல்லை டிஃபிகல்ட்டு தாங்க, ரெண்டே ரெண்டு தான். ஒன்று மாடரேட். இப்போ நான் ரிசல்ட் இதே கொஷின் பேப்பர் அவுட் பண்ணுறேன், கொஷின் பேப்பர் ஈஸி கிடையாது, ஓகேவா? குறிப்பாக தமிழ்லாம் வந்து என்ன சொல்கிறது, தமிழ் கொஞ்சம் என்ன சொல்றது ஒரு மாடரேட்டாக இருக்க போகுது, புரிஞ்சா? இங்கிலீஷ் ஒரு மாடரேட்டாக இருக்க போகுது, சைக்காலஜி கொஞ்சம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் கேட்க போகிறாங்க.
நீங்கள் அந்த 60 மார்க் பார்த்தீங்களா, social science, maths plus science, அதெல்லாம் கொஞ்சம் என்ன சொல்றது, கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்க போகுது. ஒரு நான் என்ன சொல்றது, ஒரு 30 கொஷின் நம்ம போடுற மாதிரி இருக்கும். அதுவும் நம்ம நல்லா படிச்சு பார்த்தா போடுற மாதிரி இருக்கும். 30 கொஷின் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்க போகுது. என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இதான் ரியாலிட்டி. இந்த ரியாலிட்டி நம்ம வந்து என்ன சொல்றோம், இதுக்கு நம்ம அடிக்ட் ஆகணும்னா, அதுக்கு நமக்கு ப்ராக்டிஸ் எடுக்கும்போது நான் சொல்றேன், ப்ராக்டிஸ்ங்கிறது ஒரு மருந்து மாதிரிங்க. திரும்பி சொல்கிறேன், மருந்துங்கிறது என்ன சொல்ல, நம்ம உடல் அந்த உடலை வந்து நம்ம ஸ்ட்ரென்த் பண்ணும். ஒருத்தர் வந்து என்ன சொல்ற, ஒருத்தர் வீக்காக இருந்தாருன்னா ஒருத்தர் ஸ்ட்ரென்த் பண்ணுறது அந்த மருந்துங்கிறத ஒன்று கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் இந்த ப்ராக்டிக்ஸ் பயிற்சிங்கிறது ஒரு மருந்து மாதிரி. அது குடிக்க குடிக்க கொஞ்சம் அது கசப்பாக தான் இருக்குதும், எக்ஸாம்ல பார்த்துக்கலாம் தான் இருக்கும். அந்த மருந்தை வந்து நம்ம கரெக்டாக உட்கொண்டோம்னா, ஒரு 3 டெஸ்ட் 4 டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தோம்னா, என்ன தப்பு பண்ணுறோம், இதை தப்பு பண்ணுறோம், ஓகே இதை நம்ம சரி பண்ணிடணும். அந்த எண்ணம் வந்துச்சுனாலே கண்டிப்பாக சொல்கிறேன் 100% வெற்றி உறுதி, வெற்றி உறுதி. இதை வந்து யாருனாலும் எவனாலும் அசைக்க முடியாதுங்க. வெற்றி வந்து யாருனாலும் தடுக்க முடியாது. அதை நீங்கள் நினச்சிக்கங்க, சரியா? அதனால பிளாக் பால் பாயிண்ட் பென்னு 3 பேனா தயவு செய்து சொல்கிறேன். ஒரு என்ன சொல்ற, 5 ரூபா பேனா, 10 ரூபா பேனா, உங்களுக்கு எது சௌகரியம்னு பார்த்துட்டு அந்த பேனா வாங்கிக்கிங்க. அதில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போய்க்கிங்க, தயவு செய்து சொல்கிறேன். ஏன்னா கடைசி நேரத்தில் இது நம்மளை காலவாரி விட அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. அதையும் வந்து பார்த்து வச்சுக்கோங்க, சரியா? அடுத்து பாருங்கள், ஆல் டிக்கெட், அதை வந்து ஆல் டிக்கெட் பாயிண்ட். அதுக்கப்புறம் எக்ஸாமோட அந்த இது கொடுத்துருக்காங்க. ஓகே, இது வந்து பேப்பர் 1க்கு, ஓகேவா? OMR sheet exam, question paper bunch வந்து கொடுத்துருன்னு சொல்கிறாங்க. அதிலே அந்த ரஃப் ஷீட் இருக்குங்கிறத இங்கே வந்து சொல்கிறாங்க. புரிஞ்சா? 3 மணி நேரம் வந்து தேர்வு வந்து நடக்குங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வேறு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, அந்த பிளாக் பால் பாயிண்ட் பண்ணு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களோட கொஸ்டின் பேப்பர் பொறுத்து அதில் லாஸ்ட் பேஜில் வந்து உங்களுக்கு வந்து ரஃப் ஷீட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, கொஸ்டின் புக்லெட் இன்க்ளூடிங் என்ன சொல்றது, அந்த ரஃப் மார்க் ஷீட் புரிச்சா, அதுவும் வந்து உங்களுக்கு வந்து கடைசி பேஜில் இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. புரிஞ்சான்பா? ஓகே, இப்போ எக்ஸாம் பேட்டர்ன் ஆல்ரெடி எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா இப்போ படிச்சுட்டு வந்திருக்கோம். புரிஞ்சான்பா? தமிழ் 30 கொஸ்டின் வரப்போகுது. இது பேப்பர் 1க்கு தமிழ் 30 கொஸ்டின், சைக்காலஜி 30 question, English 30 question, mathematics 30 question, environment studies 30 question. புரிஞ்சான்பா? இந்த சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் நான் ஒன்று ஒன்று சொல்கிறேன். கடைசி நேரத்தில் நான் ஒன்று ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. வெற்றி பெறதுக்கு ஒரு ரீசெண்ட் ட்ரிக் சொல்கிறேன். நம்ம படிச்சிருக்கோம். சொல்லப்போனால் இப்போ எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்து ஒரு 2, 2.5, 3 மாதம் ஆச்சு படிச்சிருக்கோம். படித்ததை ரிவிஷன் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு விஷயம், படித்ததை நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. இன்னொன்று, இருக்கிற ஒவ்வொரு மணி நேரமும் ரொம்ப முக்கியம். ஒரு இப்போ சொல்லப்போனால் என்னை கேட்டால் நான் தயவு செய்து சொல்கிறேன், இந்த ஹெச்எம்ட்டு தான் சொல்கிறேன், ப்ரைவேட் ஸ்கூல் ஹெச்எம்ட்டு தயவு செஞ்சு நான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள்னா, தயவு செய்து ஆசிரியர்களுக்கு இருக்கிற 2 வாரம் கொஞ்சம் ப்ரெஷர் இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. ப்ளஸ் அவங்களுக்கு லீவ் கொடுங்க. கொஞ்சம் நிறையா ஸ்கூலில் என்னென்னா வந்து இது நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், நிறைய ஸ்கூலில் வந்து லீவ் கொடுக்குறதில்ல. அவங்க ப்ரெஷர் இன்னும் ப்ரெஷர் ஏற்றுறாங்க. என்னன்னா அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் நம்ம சொல்கிறது. தயவு செய்து சொல்கிறேன், ஒன்று அவங்களுக்கு லீவ் கொடுத்துருங்க, இல்லைனா கொஞ்சம் வேலைப்பளு கொஞ்சம் கம்மியாக மாற்றி வைங்க.
என்பது என்னோட தாழ்மையான வேண்டுகோள் கூட. அதனால் இந்த என்ன சொல்கிறது, அதால் என்ன சொல்றது, ரிவிஷன் நல்லபடியாக பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. புரிஞ்சா? பள்ளி புத்தகம் தான் படிக்க போகிறோம். அதே 6 to 10th book தான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு Tamil, English, science, maths, social science இதான் படிக்க போகிறோம். புரிஞ்சா? இதை தான் நம்ம இங்கே படிக்க போகிறோம். பேப்பர் 1க்கு படிக்க போகிறோம். இதே என்ன சொல்லுவோம், 1ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு படிக்க போகிறோம். அந்த 1ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு நல்லா ரிவிஷன் பண்ணிடுங்க. லைன் பை லைன் எப்படி தெரியாம ரிவிஷன் பண்ணுங்க. 10 நாள் இருக்குது, ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் படிங்க உட்காந்து நல்லா பண்ணி உங்களை நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணுங்க. இது கிடைக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு தான் நண்பா. அடுத்த வருஷம் ஸ்பெஷல் டென்னு போயிடும். அடுத்த வருஷம் நமக்கு டெட்டு வராது, 2027 தான் வரும். அதனால ஜெயிப்போங்கிற வெற்றியோட படிங்க. அதுதான் நான் இங்கே சொல்லிக்கிறேன். இது வந்து பேப்பர் 1க்கு. புரிச்சான்பா? சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் இன்னொன்று சொல்லி முடிச்சிடறேன். இந்த ரிவிஷன் பண்ண டைமில் ஈஸியான டாபிக், புரிச்சா? புதுசாக எந்த டாபிக் படிக்கிற மாதிரி இருந்தாலும் ஈஸியான டாப்பிக்காக படிங்க. ஈஸியான டாபிக், கொஞ்சம் ஈஸியான டாப்பிக்காக படிங்க. கஷ்டமான டாபிக் தயவு செஞ்சு சொல்கிறேன் படிக்காதீங்க. கடைசி நேரத்தில் படிச்சீங்கன்னா படிச்சதும் மறந்து போகும். இதான் ரியல் ஃபேக்ட், நடக்கிற உண்மை. புரிச்சான்பா? அதனால் வந்து கடைசி நேரத்தில் நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, அந்த ப்ரெஷர் இல்லாமல் ரிலாக்ஸாக படிங்க. ப்ரெஷரை ஏற்றிக்க வேணாம், பயப்பட வேணாம். புரிச்சான்பா? ஒரு தேர்வில் எக்ஸாம்பிளுக்கு ஒரு தேர்வில் நல்லா படிச்சிருப்பாங்க. ஒரு தேர்வில் வெற்றி தோற்கிறதுக்கான இன்னொரு காரணம் என்ன? பயம். நீங்கள் பயம் மட்டும் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன் நீங்கள் சக்ஸஸ் தான். புரிஞ்சா? நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க. நான் ஒன்று சொல்கிறேன், மிச்சவங்க மாதிரி அதை படிக்க நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க. புரிஞ்சா? உங்ககிட்ட பயம் மட்டும் வராமல் பார்த்துக்குங்க. பயம் வந்துச்சுன்னா கடைசி நேரத்தில் நாட்கள் நெருங்க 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 பயம் வந்துடும். இந்த பயம்ங்கிறது ஒன்று தொத்துச்சுன்னா அது ஒரு நோய் மாதிரி, அது அப்படியே நம்மளை பிளாஸ்ட் பண்ணிடும், அழிச்சிரும். அந்த அழிவில் நீங்கள் மாட்டிக்கூடாது. இது வந்து என்னோட தாழ்மையான வேண்டுகோள். கண்டிப்பாக நீங்கள் மாட்ட மாட்டீங்க நம்புறேன் நண்பா. புரிஞ்சா நண்பா? இவ்வளோதான். புரிஞ்சா நண்பா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேப்பர் 2க்கு பொறுத்த வரைக்கும் என்னென்னா இதே தான். அதாவது பார்த்தீங்கன்னா பேப்பர் 2க்கு பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்ன சொல்றது, மேக்ஸ் ப்ளஸ் சயின்ஸாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து Tamil, English, maths plus science ஒரு 60 கொஷின் வரப்போகுது. ப்ளஸ் சைக்காலஜி ஒரு 30 கொஷின். இந்த மூணு காமனாக இருக்கும். மேக்ஸ் ப்ளஸ் சயின்ஸ் ஒரு 60 கொஷின் வந்துடும். புரிச்சா? சோசியல் சயின்ஸாக இருந்தால் அவங்களுக்கும் வந்து 60 கொஷின் வந்துடும். புரிச்சான்பா? இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இந்த தேர்வு ஒரு OMR sheet தேர்வு தான். OMR sheet exam, online எக்ஸாம்ங்கிறது கனவு காணாதீர்கள், தயவு செய்து கனவு காணாதீர்கள். இது வந்து என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஓகேவா? அதுக்கு அடுத்த விஷயம் நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் 2019, 2022, 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற டெட் எக்ஸாமோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை தயவு செய்து சொல்கிறேன், பார்த்துட்டு போயிருங்க. அதை பார்த்தாலே நீங்கள் பாஸுங்க. அதை பார்த்தாலே மேக்ஸிமம் என்ன சொல்கிறது, ஒரு 15 கொஷின் அதுதான் கேட்க போகிறாங்க. புரிஞ்சா? சார் நான் இது வரைக்கும் படிக்கிறேன் சார், நான் எப்படி சார் பாஸ் பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, பேப்பர் 2 அவர் வந்து பேப்பர் 2 படிக்க வச்சுக்கோங்க. சார் இது வரைக்கும் படிக்கிறேன் சார், எப்படி சார் பாஸ் பண்ண கேட்டால், இப்போ படித்தா கூட 10 நாள் இருக்குப்பா. 10 நாள் நல்லா படித்தா பாஸ் பண்ணலாம். ஒன்று ப்ரீவியஸ் இயர் கொஷின் படி, ரெண்டாவது 6 to 8 book நல்லா படி, லைன் பை லைன் படி, வரி விட்டு வரி படி, முழு உழைப்பு கொடு. 24 மணி நேரம் என்ன சொல்றது, 24 மணி நேரத்தில் ஒரு என்ன சொல்றது, ஒரு 6 மணி நேரம் தூங்கிட்டு பாக்கி எல்லா நேரம் நல்லா படித்தா கண்டிப்பாக சொல்ல பாஸ் பண்ண முடியும். முடியாதுங்கிறது ஒன்றுமே கிடையாது. அதை மனசில் திண்ணமாக வச்சுக்கோங்க.
புரிஞ்சான்பா? இன்னொன்று, ப்ரீவியஸ் கொஷின் அப்புறம் நல்லா படிச்சுக்கோங்க. ப்ளஸ் படித்ததை ரிவிஷன் பண்ணிக்கங்க. மூணாவது விஷயம், நம்பிக்கையோடுங்க. ப்ராக்டிக்ஸ், பயிற்சி. பயிற்சி உங்களை எங்கேயுமே கைவிடாது. பயிற்சி மட்டும்தான் உங்களை ஜெயிக்க வைக்கும். புரிஞ்சான்பா? அதே மாதிரி நான் இன்னொன்று சொல்ல நினச்சேன், ஆல் டிக்கெட் டவுன்லோட் பண்ண முடியலை, ஏதாவது இஷ்யூ இருக்குன்னு நினச்சிங்கன்னா அதே டெட்டு ப்ரெஸ் ரிலீஸில் அவங்க ஒரு கான்டாக்ட் நம்பர் இருக்குது, டெட்டோட டிஆர்பியோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி தயவு செஞ்சு இன்டிமேஷன் பே கொடுத்துருங்க. அதெல்லாம் சொல்கிறேன், நாளைக்கு நாளைக்குள்ள ஆல் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிருங்கன்னு சொல்கிறேன். கடைசி நேரத்தில் போயிட்டு கட்டையை உருட்டினீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளானைக்கு பார்த்துக்கலாம், மறுநாள் பார்த்துக்கலாம், இல்லை இன்றைக்கே முடிக்கணும், இப்போயே முடிக்கணும். இல்லை இப்போயே ஆல் டிக்கெட் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும், பிடிஎஃபாக வச்சுக்கணும். புரிஞ்சா? பிடிஎஃப்ல நான் பிரிண்ட்டே போட்டு வச்சுக்கோங்க. புரிஞ்சான்பா? ஓகே, நான் கடைசியாக ஒரு சிம்பிளாக முடிச்சா பார்க்குறேன். அதாவது ஒன்றே ஒன்று தான் கடைசியாக சொல்கிறேன். நம்ம கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். புரிஞ்சா? கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். பாருங்கள், நான் கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரை பற்றி நான் பேசவே வரலைங்க, அவங்களாம் ஓகே. நான் சாதாரணமாக இங்கே சொல்கிறேன். இது கொஞ்சம் கண்ணை மூடி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். 10th முடித்தோம், +2 முடித்தோம், காலேஜ் முடித்தோம், பிஎட் முடித்தோம், அப்புறம் எம்ஏ பண்ணோம். அம்மா அப்பா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை கொண்டு வந்திருக்காங்க. எதுக்காக கொண்டு வந்தாலும் நம்ம நல்லா இருக்கணும்னு கொண்டு வந்திருக்காங்க. புரிஞ்சா? நம்ம நல்லா இருக்கணும், பையன் நம்ம என்ன சொல்றது, நல்லா நம்ம நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. புரிஞ்சா? நம்ம இன்றைக்கி வந்து என்ன சொல்றது, ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் மாதம் 15,000 10,000 சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டுருக்கோம். அந்த நிலைமை நம்ம மாறணும்னா அந்த டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணணும், அந்த எண்ணம் இருக்கணும். இன்னும் நிறைய பேருக்கு என்ன சொல்கிறது, கல்யாணம் ஆகாமல் இருக்குது. புரிச்சா? அதுக்கு என்ன காரணம்? டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணாதான். டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணால் நம்ம ஒரு நிமிஷம் நல்ல ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், நல்ல ப்ரைவேட் ஸ்கூல் நல்ல சம்பளத்தோட ஒர்க் பண்ணலாம். இது ரெண்டாவது. அதனால் உங்கள் ஃபேமிலியை கொஞ்சம் நினச்சிக்கங்க. புரிச்சா? நம்ம பசங்க இருக்காங்க, ஒய்ஃப் இருக்காங்க, நம்ம ஹஸ்பண்ட் இருக்காங்க. நம்ம ஹஸ்பண்டுக்கு நம்ம என்ன சொல்கிறது, நம்ம ஒரு நல்ல உழைப்பை கொடுக்கணும். நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன சொல்றது, நம்மளும் மற்றவங்க மாதிரி நம்ம நிலைச்சு நிற்கணும். அந்த எண்ணம் உங்ககிட்ட இருக்கணுங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். நிச்சயமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நல்லபடியாக படிங்க, நாட்களையும் காலத்தையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதுவும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா எக்ஸாம் முடிச்சுட்டு இதை படிக்கலை அதை படிக்கல வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனம் கிடையாது, ஒரு பிரயோஜனம் கிடையாது. புரிஞ்சா? இருக்கிற நாட்களில் நல்லபடியாக படிச்சுட்டு நவம்பர் 15 16 எக்ஸாமா போய் நல்லபடியாக எழுதுனோமா, ரிசல்ட் வருதா, பாஸ் பண்ணுறோமா, அவ்வளோதான். நம்மளுக்கு தேவை எவ்வளோங்க? 90 மார்க்கு தாங்க. புரிஞ்சா? ஆனால் நம்ம கனவு காண்றது இருக்குது பார்த்தீங்களா, 130 மார்க்கு. 130 மார்க் எடுப்பீங்களா? எவ்வளோ மார்க் எடுப்பீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்கள், எவ்வளோ மார்க் எடுப்பீங்க? 130 140ன்னு போடணும். நம்ம என்ன 140 தான் இருக்கணும். ஆனால் நம்ம எடுக்கிறது நம்மளோட கனவு 90. அந்த 90 நம்ம கண்டிப்பாக அச்சீவ் பண்ணிடுவோம். அந்த 140 டார்கெட் வச்சு நம்ம நல்லபடியாக ஓடினோம்னா நம்ம ஜெயிச்சிடலாங்க. நம்ம ஜெயிக்கிறவங்க. புரிஞ்சா? இன்னொன்று, நம்ம அதை படிக்கலை இது படிக்கலை. இன்னொன்று நிறைய பேர் இங்கே என்னென்னா டெஸ்ட்டு போடுவாங்க. டெஸ்ட்டு போடும்போது நான் இதையும் சொல்லி முடிச்சிடுறேன், இதெல்லாம் சொல்ல நினச்சிட்டேன். டெஸ்ட்டு போடும்போது அடிமட்ட மார்க் வரும், 65 வரும், 72 வரும். இதெல்லாம் வந்து என்ன கிடையாது, இதெல்லாம் ரிசல்ட் கிடையாது. ரிசல்ட்டு வேறு, ரிசல்ட்டு ஜெயிக்கிற ரிசல்ட்டு. நம்ம தான் ரிசல்ட்டை உருவாக்குறோம், நம்ம தான் ஜெயிக்கிறோம். புரிஞ்சா? ஃப்ரெண்டு சொல்லுவான், பக்கத்து ஃப்ரெண்ட், ஏய் என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கேன் நீங்கள் இது நம்ம என்ன அவங்களாம் வந்து நம்ம டிமோட்டிவேஷன் பண்ணுவாங்க, அப்படியே நம்ம வெறுக்க வைப்பாங்க. புரிஞ்சாப்பா? அந்த வெறுத்தல் நீங்கள் இருக்கக்கூடாது நண்பா. கடைசி என்ன சொல்கிறேன், தமிழுக்கு நம்ம சேனல் வீடியோஸ் இருக்குது. அந்த வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்துட்டு போனால் தமிழில் 30க்கு 30 உறுதி. நான் ஓப்பன் சேலஞ்ச் பண்ணுறேன். சைக்காலஜிக்கு வீடியோஸ் கொடுத்துருக்கோம், 30க்கு 30 உறுதி. சோசியல் சயின்ஸ்க்கு தினம் சில துணுக்குன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா அதில் என்ன சொல்கிறது, 60க்கு 50 கொஷின் உறுதி. நம்ம சேனல் வீடியோஸ் மட்டும் பார்த்துட்டு போங்க. நீங்கள் ஃபெயில் ஆனால் கண்டிப்பாக கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வெற்றி நிச்சயம், வெல்வது நாம்.